வணக்கம், நான் Subavee_Veerapandian. 1971ஆம் ஆண்டு வரை பங்களாதேசம் என்பது பாகிஸ்தானினுடைய ஒரு பிரிவாக கிழக்கு பாகிஸ்தானாகத்தான் இருந்தது. ஆனால் அப்போதே தங்கள் மொழிக்கான, வங்காள மொழியின் சிறப்புக்கான ஒரு போராட்டம் அங்கே தொடங்கிவிட்டது. நாம் இரண்டு பேரும் ஒரே நாட்டினராக இருக்கலாம், ஒரே மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனாலும் உங்கள் மொழி வேறு, எங்கள் மொழி வேறு. எங்களின் வங்க மொழிக்கு உரிய மதிப்பும் இடமும் தரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னெடுத்து டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் தெருவுக்கு வந்தார்கள். அவர்களின் மீது பாகிஸ்தான் அரசு துப்பாக்கிச் சூடு நடத்திற்று. 1952 பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள் பல மாணவர்கள் அந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார்கள். அந்த நாளை நினைவிலே வைத்துக் கொண்டுதான் ஐக்கிய நாடுகள் அவை பிப்ரவரி 21 உலக தாய்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறது.